என் கிறிஸ்தவ ஜனங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த வீடியோவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் என்றால்,
बॉडी में काम कर रही है, फ्री हो रही है, फ्री हो रही है, आजाद हो रही है।
பாஸ்டர் பாலசேகருடன் கள்ள உறவு ஏற்பட்டதாகவும் இதனை கண்டித்ததால்
அளித்ததாக தொடரப்பட்ட வழக்கில் மதபோதகர் ஜான் ஜெபராஜ் கைது செய்யப்பட்ட நிலையில்
ஆலயம் என்றால் என்ன, சபை என்றால் என்ன என்பதை குறித்து விரிவாக பார்க்க போகிறோம்.
செய்தனர். மேலும் சர்ச்சிற்கு வரும் பெண்களிடம் இதுபோன்று அவர் வேறு யாரிடமும் அத்துமீறி உள்ளாரா, அவரால் யாரும் பாதிக்கப்பட்டுள்ளனரா என்ற கோணங்களில் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
அது மட்டும் இல்லாமல் இது போன வீடியோவோட ஒரு கண்டினியூஷன் தான். அதாவது போன வீடியோவில் நம்ம என்ன பார்த்தோம் என்றால், அதாவது ஒரு போதகர் ஒரு சேனலில் வந்து ஒரு சபையை நடத்துகிறவன் அயோக்கியனாக இருந்தாலும் சரி, ஒரு சபையை நடத்துகிறவன் பண ஆசை பிடித்திருந்தாலும் சரி, நீங்கள் அவங்கள் மத்தியில் இருந்து அவர் இருக்க சொன்னால் நீங்கள் இருந்து அவர் மத்தியில் சாட்சியாக நீங்கள் வாழலாம். அவருடைய பாவத்திற்கும் நீங்கள் உடன்படாமல் அவர்கள் மத்தியில் சாட்சியாக வாழணும்னா நீங்கள் வாழ்ந்துக்கிடலாம். அப்படிப்பட்ட சபையை நீங்கள் கலந்து கொள்ளனாலும் கலந்து கொள்ளலாம் என்று ஒரு மிகப்பெரிய கள்ள போதனையும் ஒரு மிகப்பெரிய வேதத்திற்கு விரோதமான ஒரு போதனையும் அவரோட சேனலில் கொடுத்திருந்தார். அதை குறித்து தான் நம்ம விரிவாக வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்.
நீங்கள் எந்த சபையில் இருந்தாலும் உங்களை நீங்கள் காத்துக்கொள்ள வேண்டும். வேதத்திற்கு புறம்பான சடங்காச்சாரங்கள், கொள்கைகள் எதுவாக இருந்தாலும் உங்களை நீங்கள் காத்துக்கொள்ள வேண்டும். அதில் நீங்கள் ஈடுபடக்கூடாது. உங்கள் ஊழியரோ இல்லை உங்கள் பாஸ்டரோ வேதத்திற்கு புறம்பான இதில் நாங்கள் ஈடுபட மாட்டோம், பங்கு பெற மாட்டோம் என்று சொல்லி அவர்கள் சரி பரவாயில்லன்னு சொல்லி இருக்க சொன்னால் இருங்க. ஏனென்றால் நாளைக்கு நீங்கள் ஒரு சாட்சியாக இருந்து காட்ட முடியும் அவர்கள் வருகையிலும் நியாய தீர்ப்பிலும்.
இப்படி தவறாக போதித்த போதகர் அவர்களே, நீங்கள் 2 தெசலோனிக்கேயர் 3:6 நன்றாக வாசித்துவிட்டு போதிக்க வாங்க. அந்த போதகர் அவர் சேனல்லே வந்து என்ன பண்ணுவார் என்றால், கள்ள போதகர்களை எக்ஸ்போஸ் பண்ணுவார். இவர்களெல்லாம் கள்ள போதகர்கள், ஜான் ஜெபராஜ் கள்ள போதகர்கள், மற்ற நிறைய சபையை நடத்தி கொண்டிருக்கிற கள்ள போதகர்கள் என்று எச்சரிப்பார். அப்படி எச்சரிக்கிற அவரே அந்த கள்ள போதகர்களுடைய சபையில நீங்க போய் அவர்கள் மத்தியில் சாட்சியாக வாழணும்னு போதி என்றால், இவர் கள்ள போதகரை எச்சரிப்பதில் என்ன பலன் இருக்கிறது? இவர் போதிப்பது என்ன போதிக்கிறார் என்று அவருக்கே தெரியாமல் அவர் சமூக வலைத்தளத்தில் வந்து போதித்துக் கொண்டிருக்கிறார் என்பதை குறித்து தான் விரிவாக இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இப்படி நடத்துகிற சபைகளின் மூலமாக ஏதோ ஒரு ஆதாயம் கிடைப்பதனால் சமூக வலைத்தளத்தில் தந்திரமாக கள்ள தீர்க்கதரிசிகளையும் கள்ள போதகர்களையும் எச்சரிக்கிற மாதிரி எச்சரித்து விட்டு அந்த கள்ள போதகர்கள்ட்டே உங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள். ரட்சிக்கப்பட்டவர்கள் அனுதினமும் சபையில் சேர்க்கப்பட்டார்கள். அந்த ரட்சிக்கப்பட்டவர்கள் ஒன்றாக கூடும்போது அந்த சபை வந்து பரிசுத்தமாக இருக்க வேண்டும் என்பதற்காக தான் பவுல் வந்து அதை கிளென்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்காரு. அப்புறம் அது கிளென்சிங் நடந்துக்கிட்டே இருக்க வேண்டும். அப்படின்னா ஒரு சபையில் வந்து ரட்சிக்கப்பட்டவன் தான் வந்து இருக்க வேண்டும். அதுதான் வேத வசனம் நமக்கு திட்டமும் தெளிவாக கூறுகிறது. ஏன் எதற்காக சபையை பரிசுத்தாவினர் ஒவ்வொரு இடத்திலும் சபையை நிறுவுகிறார் என்றால் ரட்சிக்கப்பட்டவர்கள் தங்களை ரட்சிப்பை விட்டு இழந்து விடக்கூடாது, ரட்சிப்பில் அவர்கள் முடிவு பரியந்தம் நிலை நிற்க வேண்டும் என்பதற்காக தான் சபையே. அதுதான் வேதம் நமக்கு கூறுகிறது. இப்பொழுது இந்த போதகருமே என் கூட கூட வீடியோவில் உட்கார்ந்து ரட்சிப்பை இழக்க முடியும், ரட்சிப்பை இழக்க முடியும் என்று போதித்துக் கொண்டிருந்தார். இப்படி போதிக்கிற இந்த போதகரை விசுவாசிகளை ரட்சிப்பை இழக்க செய்வதற்கு தூண்ட செய்கின்ற போதகரிடத்தில் வழிநடத்தி கொண்டிருக்கிறார். ஆகையால் தயவு கூர்ந்து இவர்கள் அத்தனை பேரும் மனம் திரும்ப வேண்டும். ஏனென்றால் சபை என்றாலே என்னவென்றால் ரட்சிக்கப்பட்டவர்களுக்கு அவர்களே பாவத்தில் இருந்து வெளியே ஓடணும், பாவத்துக்கு எழும்பி ஓட வேண்டும், பாவத்தில் நிலைத்திருக்க கூடாது, ஒவ்வொரு தின நாளும் பரிசுத்தத்தில் வளரணும் என்பது ஓடுவார்கள். அப்படி ஓடுகின்றதுக்கு இந்த சபை வந்து அவர்களுக்கு ஒரு எனர்ஜி கொடுக்கும். அவர்கள் பரிசுத்தத்தை நோக்கி ஓடுவதற்கு ஒரு ஊன்றுதலை அவர்கள் கொடுத்து அவர்களை பரிசுத்தத்துக்கு நேராக ஓட உதவி செய்வதுதான் வந்து சபை. ஒரு சபையை நடத்துகிறவனே தவறாக நடத்தி கொண்டிருக்கும் போது அவன் எப்படி விசுவாசிகளை வந்து கரெக்டாக நடத்த முடியும்? அப்படின்னா அவங்க கிட்ட நீ போகணும்னாலும் போகலாம்னா என்ன பண ஆசை இருக்கிறதோ அதே பண ஆசை தான் இவனுக்குள்ளும் வரும். அதைத்தான் நமக்கு வேதம் எச்சரிக்கின்றது, பாவிகளோடு நீ ஐக்கியம் கொள்ளாத. அப்படி என்றால் இப்பொழுது நீங்கள் கேட்பீர்கள், இப்பொழுது இருக்கிற கட்டட ஆலயங்களில் வந்து ரட்சிக்கப்பட்டவர்கள் இருக்க மாட்டார்களா என்று கேட்பீர்கள். ரட்சிக்கப்பட்டவர்கள் 1 2 3 பேர் வந்து இப்பொழுது இருக்கிற கட்டட ஆலயங்களிலும் இருப்பார்கள். ஆனால் அந்த அப்படி ரட்சிக்கப்பட்டவர்கள் இவர்கள் பண்ணுகிற தவறையும் இவர்கள் பாவம் செய்கிறதையும் பார்த்துவிட்டு அப்படிப்பட்ட கட்டட ஆலயங்களிலிருந்து அவர்கள் வெளியே வந்து விடுவார்கள். வெளியே வந்து ரட்சிக்கப்பட்டவர்களோடு ஒரு 4-5 பேரோடு ஐக்கியம் கொள்வார்கள். ஆக இப்பொழுது உங்களுக்கு தெளிவாக வந்து புரிஞ்சிருக்கும். ஆனால் ரட்சிக்கப்பட்டவர்கள் இப்பொழுது இருக்கிற காலகட்டத்திலும் கட்டட ஆலயங்களில் இருப்பார்கள். ஆனால் அவர்கள் அதிலிருந்து வெளியே வந்து விடுவார்கள். பரிசுத்தாவியானவரை அவர்களுக்கு அதை உணர்த்தி இவர்களை விட்டு வெளியே வர ஒரு ஊன்றுதலை உண்டு பண்ணி அவர்கள் வெளியே வந்து விடுவார்கள். வந்து ஒரு ரட்சிக்கப்பட்டவர்களோடு ஒரு ஐக்கியம் கொள்வார்கள். ஏனென்றால் அவர்கள் பண்ற அயோக்கியத்தனத்தை ஒரு ரட்சிக்கப்பட்டவனால் பொறுத்து கொள்ள முடியாது. ஆகையால் அந்த அப்படிப்பட்ட ரட்சிக்கப்பட்டவன் வந்து அப்படிப்பட்ட கள்ள சபைகளிலிருந்து வெளியே வந்து விடுவான். இப்போ ஒரு ஜான் ஜெபராஜ் ஒரு சபையே இருக்கிறது என்றால் ஜான் ஜெபராஜ் கூத்தாட்டம் போட்டுக்கொண்டு சர்ச்சை நடத்தி கொண்டு இருப்பான். இல்லை இந்த ஜஸ்டின் இருக்கிறார் மதுரையில், ஜஸ்டின் ஒரு கூத்தாட்டம் போட்டு சர்ச்சை நடத்தி கொண்டு இருப்பார். அவன் கூட எப்படி ஒரு ரட்சிக்கப்பட்டவன் இருக்க முடியும்? அதே போலதான் சிஎஸ்ஐலையும் அவர்களே பண ஆசை பிடித்து கொண்டு மாசம் மாதம் சம்பளத்துக்காக வந்து ஒவ்வொருத்தரும் ஐயராக தொழிலை வைத்திருக்கிறார்கள். அவர்கள் மத்தியில் போய் நம்ம சாட்சியாக வாழ வேண்டும் என்றால் இதெல்லாம் வேதத்தினுடைய சத்தியம் கிடையாது. இதே போதகர் அவரோட வீடியோவில் என்னிடத்தில் மறைமுகமாக ஒரு கேள்வியை கேட்டிருந்தார். என்ன கேட்டிருந்தார் என்றால், இயேசு கிறிஸ்து எங்கேயாவது கட்டட ஆலயத்தை கட்டக்கூடாது என்று கூறினாரா? இல்லை பவுல் ஏதாவது ஒரு நிருபத்தில் கட்டட ஆலயங்களை நீங்கள் கட்டக்கூடாது என்று கூறினாரா என்று ஒரு கேள்வியை கேட்டால் இவர்களால் அதற்கு பதில் கொடுக்க முடியாது என்று அவர் வந்து கூறியிருந்தார். இப்போ அதற்கு நான் பதில் கொடுக்கிறேன். அதாவது எடுத்துக்கொள்ளுங்கள் வசனம் அப்போஸ்தலர் 17:24, உலகத்தையும் அதிலுள்ள யாவற்றையும் உண்டாக்கின தேவனானவர் வானத்திற்கும் பூமிக்கும் ஆண்டவராய் இருக்கிறபடியால் கைகளினால் கட்டப்பட்ட கோவில்களில் அவர் வாசம் பண்ணுகிறதில்லை இந்த வசனத்தை கூறுகிறார். சரி, இப்போ அடுத்த வசனத்தை பார்ப்போம். 1 கொரிந்தியர் 6:19 உங்கள் சரீரமானது நீங்கள் தேவனாலே பெற்றதும் உங்களில் தங்கியும் இருக்கிற பரிசுத்த ஆவியினுடைய ஆலயமாய் இருக்கிறது, நீங்கள் உங்களுடையவர்கள் என்று அறியீர்களா? புறஜாதியார்களை பார்த்தும் யூதர்களை பார்த்தும் தான் கூறுகிறார். உலகத்தையும் அதில் உண்டாக்கின தேவனானவர் வானத்துக்கும் பூமியினால் இருக்கிற கையினால் கட்டப்பட்ட கோவில்களில் ஆலயங்களில் நான் வாசம் பண்ணுவதில்லைன்னு இங்க பரிசுத்தாவினர் வந்து கூறுகிறார். அவரே வாசம் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டேனா மறைமுகமாக என்ன கூறுகிறார்? எனக்காக நீ ஆலயம் கெட்டாதுன்னு தான் கூறுகிறார். இதுக்கு அவர் ஒரு விளக்கத்தை வேற கேட்கிறார், ஆலயத்தை கெட்டாதே என்று எங்கேயாவது வேதத்தில் கூறப்பட்டிருக்கிறதா என்று. இப்போ உதாரணத்துக்கு இப்போ உங்க அப்பா இருக்காங்க, நீ பையன் இருக்கேன், பையன் வந்து அப்பாவுக்காக ஒரு வீடு கட்டுறேன்னு சொல்கிறாப்புல. அப்பா சொல்றாரு, நீ வீட்டில் நான் வாசம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? வீடை கெட்டாதுன்னு தான் அர்த்தம். இதை ஒரு சின்ன குழந்தை கூட புரிஞ்சு கொள்ள முடியும். ஆனால் இவர்கள் அவர்களுடைய ஆதாயத்துக்காக அதை வைத்திருக்கிறதுனால் இதை அவர்கள் புரிந்து கொள்ள மறுக்கிறார்கள். அதைத்தான் நாங்கள் அடுத்த வசனத்தை பார்ப்போம். 1 கொரிந்தியர் 3:16 நீங்கள் தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாய் இருக்கிறார் என்றும் அறியாதிருக்கிறீர்களா? அப்படின்னா இங்க வசனம் நமக்கு கிளியராக என்ன கூறிவிட்டது என்றால், நீங்கள் தான் தேவனுடைய ஆலயம், உங்க உடம்பு தான் தேவனுடைய ஆலயம், உங்க சரீரம் தான் தேவனுடைய ஆலயம், இந்த சரீரத்தில் இயேசு கிறிஸ்து வந்து வாசமாய் இருக்கிறார் என்று கூறுகிறார். ஒரு பிசிக்கல் பில்டிங், ஒரு கான்கிரீட் பில்டிங்ல வந்து கடவுள் வாசம் பண்ணுவதில்லைங்கிறத தான் இங்க வந்து கூறுகிறார். அதுதான் பாருங்க, 2 கொரிந்தியர் 6:16 தேவனுடைய ஆலயத்துக்கும் விக்கிரகங்களுக்கும் சம்பந்தம் ஏது? நான் அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணி அவர்களுக்குள்ளே உலாவி அவர்கள் தேவனாய் இருப்பேன், அவர்கள் என் ஜனமாய் இருப்பார்கள் என்று தேவன் சொன்னபடி நீங்கள் ஜீவனுடைய தேவனுடைய ஆலயமாய் இருக்கிறீர்கள். இப்போ நம்ம ஆலயம்னு சொல்லி அங்க சொல்லப்பட்டு விட்டது என்றாலே பில்டிங்கோ இல்லை எதுவுமே இப்போ வந்து ஆலயம் கிடையாது. அப்படி நீ இல்லை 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 கடவுள் இந்த பில்டிங்குள்ளே தான் இருக்கிறார், இந்த ஸ்தலத்தில் நீங்கள் பண்ணும் ஜெபம் கேட்கப்படும்னு இப்போ நிறைய இடத்துல வந்து ஒரு சர்ச்சைகளை வந்து வைத்திருப்பார்கள். அப்படி வைத்திருக்கிறது எல்லாமே ஒரு விக்கிரகம் என்றுதான் வந்து வேதம் வந்து கூறுகிறது. ஏனென்றால் வசனம் நமக்கு தெளிவாக என்ன கூறப்பட்டு விட்டது என்றால், நான் உங்களுக்குள்ளே தான் உலாவுவேன். அவர் எல்லா இடத்திலும் இருக்கிறார். பிதாவை தொழுது கொள்ளும் காலம் எல்லா இடத்திலுமே அவர் இருக்கிறார். அப்படின்னா இந்த ஒரு ஸ்பெசிபிக் பாயிண்ட்ல வந்து நீங்க ஜெபித்தாதான் அந்த ஜெபம் தான் உங்க கேட்கப்படும் அப்படின்னு யார் யார் வந்து போதிக்கிறார்களோ அவர்கள் எல்லாரும் விக்கிரக ஆராதனை பண்ணி கொண்டிருக்கிறார்கள் என்றுதான் வேதம் வந்து கூறுகிறது. ஏன்னா நீ எங்கிருந்து ஜெபம் பண்ணாலும் அது கேட்கப்படும்.
அங்கே போனாதான் அது விசேஷமான ஜெபம், இங்கே போனாதான் விசேஷமான ஜெபம் என்று யாராவது உங்களை அழைத்தார்கள் என்றால் அவர்கள் எல்லாரும் உங்களை வஞ்சிக்கிறார்கள். அவர்கள் அவர்களுடைய ஆதாயத்துக்காகவும் அவர்கள் அவர்களுடைய வயிற்றை வளர்ப்பதற்காகவும் உங்களை வஞ்சித்து அவர்கள் வந்து இழுக்கிறார்கள். ஏன்னால் வேதம் நமக்கு திட்டமும் தெளிவுமா இருக்கு, நான் உங்களுக்குள்ளே இருக்கேன், நீ அவரே உங்களுக்குள்ளே இருக்கும்போது நீங்க அவரை தேடி அங்கே போகணும் அப்படின்னா, நீ அவரை தேடி அங்கே போய் ஜெபித்தாதான் அது ஒரு ஸ்பெஷல் ஜெபம்னா அதெல்லாம் வேதத்திற்கு விரோதமானது, அதெல்லாம் விக்கிரக ஆராதனை என்பதை தான் பவுல் இங்கு நமக்கு திட்டமும் தெளிவுமாக ஒவ்வொரு வசனத்திலும் வந்து கூறிக்கொண்டு வருகிறார்.
அதைத்தான் வேத வசனம் கூறுகிறது மத்தேயு 24:23. அப்பொழுது இதோ கிறிஸ்து இங்கே இருக்கிறார், அது இருக்கிறார் என்று எவனாகிலும் சொன்னால் நம்பாதேயுங்கள். கிறிஸ்து அங்கே நாலு மாடியில் தான் இருக்கிறார், கிறிஸ்து இங்கே ஜெப கோபுரத்தில் தான் இருக்கிறார், இல்லை கிறிஸ்து எங்கள் ஆலயத்துக்குள்ளே தான் இருக்கிறார், இல்லை கிறிஸ்து எங்கள் வீட்டுக்குள்ளே தான் இருக்கிறார், ஆகையால் இங்கே வாங்க அங்கே வாங்கன்னு சொன்னால் போக வேண்டாம். அதான் வசனம் கூறுகிறது. கிறிஸ்து அப்படி என்றால் எல்லா இடத்திலும் அவர் இருக்கிறார், அவர் ஆவியாய் இருக்கிறார், அவர் உங்களுக்குள்ளே இருக்கிறார்.
அதே போதகர் வந்து சரீரம்தான் ஆலயம், அதைத்தான் வேதம் நமக்கு கிளியராக கூறிக்கிட்டது. அப்படின்னா ஆலயம் வேற, சபை வேற. சபை என்றால் என்னவென்றால் 2 பேர் 3 பேர் அவருடைய நாமத்தினால் நம்ம கூடுகிறோம் அல்லவா, அதுதான் வந்து சபை. பனைமரத்துக்குள்ள கூடினாலும் அதுவும் சபை தான். ஏனென்றால் கடவுள் என்ன சொல்லிவிட்டார், நீ எனக்குன்னு ஒரு ஸ்பெசிஃபிக்காக ஒரு ஆலயத்தை கட்ட வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டார். அப்படின்னா நம்ம இருக்கிற இடத்தை நம்ம வந்து ஒரு சபை கூடுதலுக்கு நாம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நான் கடவுளுக்காக உன்னை கெட்ட போகிறேன் கெட்ட போகிறேன் நீ கெட்டினால் அது விக்கிரகம், அதை கடவுள் விரும்பவில்லை. ஒரு கட்டடத்தை கெட்டுகிறார்கள், அதற்காக எத்தனையோ ரூபாயை போட்டு முடக்குகிறார்கள். இதற்காக தான் கடவுள் சொல்கிறார், நான் அதில் வாசம் பண்றதில்லை, நீ அதை செய்யாத என்று வந்து கூறுகிறார். நீங்கள் அவருடைய நாமத்தினால ஒரு பனைமரத்துக்கு அடியில கூடினாலும் அதுவும் சபை தான். 5 பேர் 10 பேர் உங்க வீட்டில் கூடினாலும் அதுவும் வந்து சபை தான். நீங்க அப்படியே கூடிக்கிடுங்க, எனக்குன்னு ஸ்பெசிஃபிக்காக நீங்க ஒரு பில்டிங்கை கட்ட வேண்டாம் என்பதுதான் புதிய ஏற்பாடுகளுடைய வேத சத்தியம். அதைத்தான் பவுல் வந்து எம்பசைஸ் பண்ணி வந்து போதித்து கொண்டு விதமான துணிகரமான பாவங்களுக்கும் எல்லா விதமான கிறிஸ்துவுக்கு விரோதமான காரியமே இந்த விக்கிரகமாகிய அந்த கட்டட ஆலயத்திலிருந்து தான் ஆரம்பிக்கப்படுகிறது.
எல்லா இருக்கிறார்.
அதனால தான் கடவுள் வந்து எனக்குன்னு ஒரு கான்கிரீட் பில்டிங்கை கெட்டாத அப்படின்னு சொல்றாரு. இப்போ அதை கெட்ட ஆரம்பிச்சதுனால தான் எல்லா அட்டூழியங்களும் நடந்து கொண்டிருக்கிறது. 1 கொரிந்தியர் 2:12 நாங்களோ உலகத்தின் ஆவியை பெறாமல் தேவனால் எங்களுக்கு அருளப்பட்டவைகளை அறியும்படிக்கு தேவனிலிருந்து புறப்படுகிற ஆவியை பெற்றோம். அப்படின்னா நமக்குள்ளாக இப்ப யார் இருக்கிறார் என்றால் தேவ ஆவி இருக்கிறது. எவர்கள் தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தான் தேவனுடைய புத்திரர்கள். அப்படின்னா இப்ப அவள் நமக்குள்ளே இருக்கிறார், நாம் அந்த ஆலயம். அப்ப நம்ம தேவனுடைய ஆவியினால் நடத்தப்பட வேண்டும். அப்படின்னா தேவனுடைய ஆவினா என்னன்னா வசனம் தான்.
வசனம்னா என்ன? வார்த்தை. யோவான் அதிகாரம் கூறுகிறது, ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. அப்படின்னா தேவனுடைய ஆவி நமக்குள்ள இருக்கிறதுனா வார்த்தை நமக்குள்ளாக இருக்கிறது, தேவ வசனம் நமக்குள்ளாக இருக்கிறது. அப்படின்னா யார் யார் தேவனுடைய வசனத்தின்படி நடத்தப்படுகிறார்களோ அவர்கள் தான் வந்து தேவ ஆவியை பெற்றவர்கள். ஆகையால் ஒரு தேவ வசனத்தின்படி தான் நாம் நடக்க வேண்டும். வசனத்துக்கு விரோதமாக கட்டட ஆலயத்தை கட்டி வைத்துக்கிட்டு இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே வந்தால் தான் உங்களுக்கு ஜெபம் கேட்கப்படும், ஜெபம் கேட்கப்படும் என்றால் அப்படி நடத்தப்படுகின்ற போதகர்கள் யாரும் தேவ ஆவியினாலே நடத்தப்படலை. எவர்கள் வசனத்தின்படி நடக்கிறார்களோ அவர்கள் தான் போதகர்கள். எவர்கள் வசனத்தின்படி நடக்கலையோ அவர்கள் போதகர் இல்லை. யார் வசனத்தின்படி நடக்கிறார்களோ அவர்கள் தான் தேவனுடைய ஆவியினால் நடக்கிறார்கள், அவர்கள் தான் தேவனால் நடக்கிறார்கள். பாருங்க, எரேமியா 7:4 கூறுகிறார், கர்த்தரின் ஆலயம், கர்த்தரின் ஆலயம், கர்த்தரின் ஆலயம் இதுவே என்று சொல்லி பொய் வார்த்தைகளை நம்பிக்கொள்ளாதீர்கள். இப்படிப்பட்ட நயவஞ்சகர்களும் இப்படிப்பட்ட கள்ள போதகர்களும் இதுதான் கர்த்தருடைய ஆலயம், இதுதான் கர்த்தருடைய ஆலயம், அவர்கள் தவறாக நடத்தினாலும் அவர்களோடு போய் ஐக்கியப்படுங்கள்னு போதிக்கிறார்கள் என்றால் அவர்கள் எல்லாரும் நயவஞ்சகர்கள். ஏனென்றால் ஒரு நயவஞ்சகன் ஒரு இதை நடத்தும் போது பரிசுத்தாவியானவரை பெற்றவன் வந்து இந்த போதகன் வந்து தேவ ஆவியினால் நடத்தப்படலை. ஏன்னா அந்த போதகன் வசனத்தின்படி நடக்கலை. இந்த போதகனுக்கு பண ஆசை இருக்கு, இந்த போதகனுக்கு கட்டடத்தை ஜொலிக்கணும், கட்டடத்துக்காக செலவு பண்ணி கொண்டிருக்கிறான் என்று அவன் வேத வசனத்தின்படி நடக்கலைன்னு ஒரு வேத வசனத்தின்படி நடக்கின்ற ஒருவன் அறிந்ததுக்கு அப்புறம் அவன் அவனை விட்டு விலகி ஓட வேண்டும். அதைத்தான் வேதம் போதிக்கிறது. ஆனால் இந்த நயவஞ்சக போதகரோ நீங்கள் அவரோடு ஐக்கியப்பட்டாலும் ஐக்கியப்பட்டு அவர்களோடு சாட்சியாக வாழலாமா? எல்லா அந்த சிஎஸ்ஐ சர்ச்சுகள், எல்லா டினாமினேஷன்ல இருக்கிற போதகர்கள் வந்து வசனத்தின்படி வந்து போதிக்க மாட்டார்கள். அவங்க டினாமினேஷன் அவங்களுக்கு ஒரு சிலபஸ் கொடுத்துருக்கோம், அந்த சிலபஸின் படி தான் அவங்க போதித்து கொண்டிருப்பார்களே தவிர அவர்கள் வசனத்தின்படி போதிக்க மாட்டார்கள். இப்போ நீங்க ஒருவேளை அந்த டினாமினேஷனுக்குள்ள போய் நீங்க தேவ ஆவியினால் போய் அங்கே போய் போதிக்க போனால், அதாவது தேவ வசனத்தின்படி அங்கே போதிக்க போனால் அவர்கள் உங்களை அடித்து வெளியே பத்தி விடுவார்கள். ஒருத்தன் டினாமினேஷன் பேஸ்டாக வந்து போதித்து கொண்டிருக்கிறான் என்றால் அவன் ஒருத்தனும் தேவனுடைய போதகர் கிடையாது. அப்படிப்பட்ட ஒருத்தனும் தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படவில்லை. தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுகிறவன் டினாமினேஷன் சொல்றதெல்லாம் கேட்க மாட்டான். அவன் வசனம் என்னமோ, பரிசுத்தாவியானவன் எப்படி நடத்துறாரோ அதை மட்டும்தான் அவன் போதிப்பான். அப்படி போதிக்கிறவர்களை டினாமினேஷனுக்குள்ளே விடமாட்டார்கள். என்றால் அவர்கள் டினாமினேஷனை வைத்துக்கொண்டு சாட்டன் வசனத்தை போதிக்கிறார்கள் என்றால் அவர்கள் உங்களை அடிமைகளாக வைக்கிறதுக்காக தான் இப்படி போதித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா அவர்களுக்கு அது ஆதாய தொழில். ஆனால் ஒருத்தன் தேவ வசனத்தின்படியும் தேவ ஆவியின்படியும் போதிக்கிறவன் வந்து அவர்களுடைய ஆதாய தொழிலை ஃபர்ஸ்ட் உடைப்பான். அவருடைய ஆதாய தொழிலை ஒருத்தனுக்கு உடைக்கும் போது, அவனுடைய சம்பாத்தியத்தை ஒருத்தன் உடைக்கும் போது அவன் எப்படி உங்களை உள்ளே பிரசங்கிக்க அனுமதிப்பான்? அனுமதிக்க மாட்டான். ஆகையால் ஒரு டினாமினேஷன் பேஸ்டின்படி ஒரு போதகன் போதித்துக் கொண்டிருக்கிறான் என்றால் அவன் தேவனுடைய ஆவியினால் போதிக்கவில்லை, அவன் ஒரு கள்ள போதகன்.
2 கொரிந்தியர் 3:17 கர்த்தரே ஆவியானவர், கர்த்தருடைய ஆவி எங்கேயோ அங்கே விடுதலை உண்டு. இவர்கள் என்ன சொல்வார்கள்? கர்த்தர் ஆவியானவர் கிடையாது, கர்த்தருடைய ஆவி உங்களுக்கு விடுதலை கொடுக்காதுன்னு இவர்கள் மறைமுகமாக போதித்து திருத்துவ கொள்கையை வந்து போதிப்பார்கள். திருத்துவம் என்ன கூறுகிறது என்றால் கர்த்தர் ஆவியானவர் இல்லை அப்படின்னு போதிப்பார்கள். இது எல்லாமே இவர்களுக்கு என்னவென்றால் இது எல்லாமே ஆதாயம். ஏனென்றால் இந்த டினாமினேஷன் உள்ளவர்கள் ஒருத்தரும் தேவ வசனத்தின்படி வேத வசனத்தின்படி போதிக்க மாட்டார்கள். தேவ ஆவியினால் அவர்கள் நடத்தப்பட மாட்டார்கள். அவர்களுக்குள்ள தேவ ஆவியே கிடையாது. ஒருத்தனுக்குள் தேவ ஆவி இருந்தால் அவன் வேத வசனத்தின்படி போதிப்பான். தேவ ஆவி இல்லாமன் வசனத்துக்கு அகைன்ஸ்டாக கர்த்தரே ஆவியானவர் கிடையாதுன்னு போதிப்பான். அவன் அத்தனை பேரும் கள்ளன் என்று வேதம் நமக்கு திட்டமும் தெளிவாக வந்து போதிக்கிறது. என்ன யோவான் 2:21 அவரோ தம்முடைய சரீரமாகிய ஆலயத்தை குறித்து பேசினார். அவருடைய சரீரத்தில் நாம் இணைவர்கள் எல்லாரும் தான் வந்து சபை. அதான் ஒரு சபை கூடுதல். அவருடைய சரீரத்தில் நாமும் இயேசு கிறிஸ்துவும் இணைவதுதான் ஒரு சபை. போதகர் வந்து என்ன கூறினார் என்றால், அதாவது பவுல் தேவாலயத்தில் போய் போதித்தாரா இல்லையா? பவுல் ஜெப ஆலயத்தில் போதித்தாரா இல்லையா? பவுல் தேவாலயத்தை உபயோகப்படுத்தினாரா இல்லையா? பவுல் ஜெப ஆலயத்தை உபயோகப்படுத்தினாரா இல்லையா? அவர் உபயோகப்படுத்தினார் அல்லவா? ஆதலால் இப்பொழுதும் கடவுளுக்குன்னு நீங்கள் ஒரு கான்கிரீட் பில்டிங்கை கட்டுவது சரிதான் என்று அவர் வந்து ஒரு வீடியோவில் வந்து கூறினார்.